சிவாய நமவோம். எல்லாம் சிவமயம் யூடியூப் சேனல் தெய்வான பேசுகிறேன். சனி பிரதோஷத்துக்கு ஏகாம்பரேஸ்வரர் சிவபெருமானுக்கு தும்பப்பூ மாலை இங்கே பாருங்கள், நெருக்கமாக கோர்த்துருக்கேன். இது வந்து திரிபுர சுந்தரி அம்மனுக்கு, இது உற்சவமூர்த்திகளுக்கு, இது நந்தியம்பெருமானுக்கு. அது கொஞ்சோண்டு உதிரிப்பூ, ஏன்னா கொஞ்சம் தான் பூக்குது பூவு. ஸோ தீபாவளிக்கும் வேணும். இங்கே பாருங்கள், இதெல்லாம் கிராக்கர்ஸ். சரி, நம்ம எல்லாருமே நல்லா இருப்போம். நீண்ட ஆயுள், ஆரோக்கியம், சகல ஐஸ்வர்யத்தோட பேரும் புகழோட ஏழு ஏழு தலைமுறையும் என்றென்றும் சிரஞ்சீவியாய் சேரசோழ பாண்டியர் போல முடிசுட்டி சாந்தி சதாபிஷேகம் மகாசிவன்லாம் செஞ்சுக்கோம். கோடீஸ்வரரா, குபேரரா, சோமஸ்கந்த மூர்த்தியா, கைலை மலையாக உயர்ந்து நல்லா இருப்போம். சூரிய பகவான் மாதிரி பிரகாசமாக நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கணும். அரச மரம் போல் வேறு ஊன்றி ஆழம் விழுதுகள் போல் வம்சம் தலை தோங்கணும். எல்லாரும் தீர்க்க சுமங்கலியாக நல்லா இருப்போம். வெடிக்கு வந்து சப்தபுரீஸ்வரரை போற்றி, அது சப்தமாக வெடிக்கும். அப்புறம் அப்புறம் வந்து வானத்தை பார்ப்போம் இல்லையா, நம்ம அண்ணாந்து பார்ப்போம். அண்ணாமலையாரே போற்றி, உண்ணாமலை அம்மனே போற்றி, வானம் வானதி ஈஸ்வரரே போற்றி, திருவானேஸ்வரரே போற்றி. அந்த புஷ்பானம் மேலே போய் வெடிக்கிற வெடியெல்லாம் வந்து கலர் கலராக இருக்கும். பஞ்சவர்ணேஸ்வரரே போற்றி சொல்லுங்கள். எல்லோரும் நல்லா இருப்போம், எல்லோரும் நல்லா இருங்க. சிவாய நமோம். திருச்சிற்றம்பலம்.